Gracias. <coughs> சார் வணக்கம் சார் என்னோட பேர் தாமஸ் என்னோட கம்பெனி பேர் டாம் கோக்கர் மிஷின் பிரைவேட் லிமிடெட் நாங்கள் திண்டுக்கல் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடிசியாவில் ஹால் ஈ ஹாலில் நூற்றி முப்பத்தி முப்பத்தி அஞ்சாவது ஸ்டாலில் நம்ம பண்ணிக்கிருக்கோம் சார் நம்ம புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா டாம் கோ ரோவர்னு சொல்லிட்டு மினி எக்ஸ்கவேட்டர் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் சார் புதுசாக இங்கே தான் சார் லான்ச் பண்ணியிருக்கோம் இது வந்து பத்து ஹெச்பி பவர்ல இருக்குது சார் பன்னெண்டு ஹெச்பி பவர்ல இருக்குது டீசல் இருக்குது பெட்ரோல் இருக்குது சார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது த்ரீ சிக்ஸ்டியாக இருக்கிறதுனால எங்கே வேணாலும் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அள்ளிப்பட முடியும் ஒரு ஆறு அடிக்கு குளி எடுக்க முடியும் அஞ்சடி

பண்றதை காமிக்கிறோம் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கும் அங்க பிரீமியம் மாடல் அதை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மணிக்கு பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் தான் டீசல் ஆகும் இன்ஜின் பாத்தீங்கன்னா பத்து ஹெச்பி டீசல் இன்ஜின் இருக்கு பன்னெண்டு ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின் இருக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சரி ஆலத்துக்கு பாத்தீங்கன்னா அதை வந்து நீங்க தோண்டி எடுத்துக்க முடியும் உங்களுக்கு குழி எடுத்துக்க முடியும் பைப்லைன் லைன் எடுத்துக்கலாம் சின்ன சின்ன நேரம் லைன்ல பாத்தீங்கன்னா மூணே கால் அடி இருக்க இடத்துல நீங்க வண்டி ஓட்டிட்டு போயிக்க முடியும் வீடுகளுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பாத்துக்க முடியும் பில்லர் குழி எடுத்துக்க முடியும் பில்லர் பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அள்ளி போட்டுக்க முடியும் இது மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நீங்க பண்ணிக்கலாம் மட்டும் இல்ல